aiadmk பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மாவின் கருத்திற்கு இணங்க கழகம் ஒன்றிணைய வேண்டும் என வாசுதேவநல்லூர் முன்னாள் கழக சட்டமன்ற உறுப்பினர் manokaran வலியுறுத்தியுள்ளார். ஒன்றுபட்ட வலிமைமிக்க aiadmk தான் 2026 சட்டமன்ற தேர்தலில் தீய சக்தி திமுகவை தோற்கடிக்க வழிவகை செய்யும் என்றும், கழகத்தினர் அனைவரும் ஒன்றிணைந்தால் வெற்றி நிச்சயம், மீண்டும் கழக ஆட்சி அமைவது உறுதி என்றும் aiadmk பொதுச் செயலாளர் puratchithaai chinnamma தெரிவித்துள்ளார். புரட்சித்தாய் சின்னம்மாவின் கருத்துக்கு வரவேற்பு தெரிவித்துள்ள வாசுதேவநல்லூர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் manokaran, புரட்சித்தாய் chinnamma எந்தவிதமான குற்றச்சாட்டையும் யார் மீதும் முன்வைக்காமல் கழகம் ஒன்றிணைய வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தோடு ஒரு கருத்தை தெரிவித்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். ஆகவே புரட்சித்தாய் சின்னம்மாவின் கருத்திற்கு இணங்க கழகம் ஒன்றிணைய வேண்டும் என்றும், ஒன்றிணைந்தால்தான் வெற்றி பெற முடியும் எனவும் முன்னாள் எம்எல்ஏ manokaran தெரிவித்துள்ளார்.
உங்களுடைய விருப்பு வெறுப்பெல்லாம் மறந்து puratchithaai chinnamma என்ன சொன்னாங்க? நடந்தது நடந்ததேவா இருக்கட்டும், இனிமே நடக்க போறது நல்லா இருக்கட்டும்னு சொல்றாங்க. உங்க மேல யார் மேலேயும் குற்றச்சாட்டு சொல்றாங்களாங்க? பிரிஞ்சு வெளியே போனவங்க யார் மேலேயாவது இப்ப குற்றச்சாட்டு சொல்லிருக்காங்களா? பாருங்க, கிடையவே கிடையாது. எல்லாரும் ஒண்ணு சேரணும், ஒண்ணு சேர்ந்து தேர்தலை சந்திக்கணும் தானே சொல்றாங்க. அதுல என்ன உங்களுக்கு கஷ்டம்? கட்சி நல்லா இருந்தா நாட்டு மக்கள் நல்லா இருக்க போறாங்க. நாட்டு மக்கள் பூரா உங்களுக்கு இப்போ வாக்களிக்கணும் தானே தயாரா இருக்காங்க. நீங்க ஏன் அதை புரிஞ்சுக்கிற மாட்டேங்கிய? விருப்பு வெறுப்பு இல்லாம எல்லாத்தையும் ஒண்ணு செஞ்சு ஒன்றுபட்ட அதிமுகவை நீங்க தேர்தல் களத்துல சந்திக்கும் பொழுது அனைத்து தரப்பு மக்களும், அனைத்து ஜாதி மத மக்களும், சிறுபான்மையினர் மக்களும் எல்லாருமே நமக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்காகவும் புரட்சித் தலைவர் அம்மாவுக்காகவும் வாக்களிக்கிறதுக்கு தயாரா இருக்காங்க என்பதை.